Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Second semifinal பேசலாமா? India versus England preview, prediction, observation, என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், என்னோட ஒப்பீனியன் தரேன். உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக இருக்கும், மாற்று கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பதில் சொல்கிறேன். Already Afghanistan thrash by nine wickets. South Africa ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, ஃபைனலில் இருக்காங்க. இன்றைக்கி ஜெயிக்கிறவங்க ஃபைனலில் have to play with South Africa. Right, defending champion England took tough route எடுத்து தான் வந்திருக்காங்க செமிஃபைனலுக்கு. அவங்களுக்கு ஜெயிச்ச ஒரே ஒரு டெஸ்ட் பிளேயிங் நேஷன் வந்து வெஸ்ட் இண்டீஸ் இந்த டோர்னமெண்ட்டில். மற்றபடி ஜெயிச்சதில் ஒமானு, நமீபியா, யூஎஸ்ஏ இவங்கெல்லாம் தான் ஜெயிச்சாங்க அவங்க. ஆஸ்திரேலியாட்ட ஒரு தோத்துட்டாங்க, ரெண்டு தோத்துட்டு வந்திருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில். டஃப் வேல வந்திருக்காங்க. வேற இந்தியா அன்பீட்டனாக வந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நடந்த வேர்ல்டு கப் செமி நான் மறக்க மாட்டேன். ஏன்னா பத்து விக்கெட்டில் நம்மளை அடிச்சு அமிச்சார் அலெக்ஸ் ஹேல்ஸும் பட்லரும். அது வேறு மைண்டில் எல்லா மைண்ட்லேயும் ஓட்டிகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து it is a different team. Mostly அதே பிளேயர்ஸ் தான் இருந்தாலும் மேட்ச் வின்னிங் ஃபாஸ்ட் bowling நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பும்ரா ஆகட்டும், சிராஜோ இல்லை அர்ஷதீப் சிங்கோ, ஹார்திக் பாண்டியா, இதெல்லாம் press plus variation in attack. செம்ம வேரியேஷன் இருக்குது. ஸ்பின்னருக்கு சாலுக்கே இடம் கிடைக்கலன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பின் ஸ்ட்ராங்காக இருக்குது. Coming from three win Bangladesh, Afghanistan and Australia, பெரிய பெரிய டீம்ல அடிச்சுட்டு வந்திருக்கோம். இங்கிலாண்டோட வந்து மொயின் அலி, லியாம் லிவிங்ஸ்டன் டாப் சிக்ஸில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் ஆஃப் ஸ்பின் போடுறவங்க. அண்ட் ஃபுல் டைம் bowler கிடையாது, தேர் பார்ட் டைம் bowler தான். அது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கணும். அவங்க bowling comparatively கொஞ்சம் weak comparing to India. Bowlers win tournament நான் எப்போதும் சொல்கிறது தான், எஃபெக்டிவாக bowlers இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அண்ட் பாருங்கள், இந்தியா வந்து இது வரைக்கும் ஐம்பது விக்கெட் எடுத்துட்டாங்க விளையாண்ட ஆறு மேட்ச்சில் இந்த டோர்னமெண்ட்டில். இந்தியா வந்து Ireland ninety six all out, Pakistan one one three for seven, யூஎஸ்ஏக்கு எதிராக எட்டு விக்கெட், ஆப்கானிஸ்தான் எதிராக பத்து விக்கெட் எடுத்தாங்க, பங்களாதேஷ்க்கு எதிராக எட்டு விக்கெட், ஆஸ்திரேலியாக்கு எதிராக ஏழு விக்கெட். ஆஸ்திரேலியா கிட்ட ஏன் ஏழுன்னு ஒன் எயிட்டி ஒன் போனாங்க, one eighty one for seven, because two hundred and five chase பண்ணுறதுனால they had the batting and அதனால் they were attacking. இல்லைன்னா மற்ற மற்ற மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி யாருமே தாண்ட இல்லையா. ரைட், இந்தியா சாலிட் மூணு ஆல்ரவுண்டர் இருக்காங்க, ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல் அண்ட் அஃப்கோர்ஸ் டூபே, ஒன்றரை ஆல்ரவுண்டர் சொல்லலாம். Time and time come they will perform. ஜடேஜாவோட batting ஆகட்டும். இங்கிலாண்டோட மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா மொயின் அலி, அவங்களோட ஆல்ரவுண்டர் சொல்கிறேனே, மொயின் அலி, லியாம் லிவிங்ஸ்டன், சாம் கரன், இந்த மூணு ஆல்ரவுண்டர் கெனாட் மேட்ச் those நம்ம மூணு ஆல்ரவுண்டரை. ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் முக்கா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆல்ரவுண்டர் தான். அதே மாதிரி மிடில் ஆர்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஜெயிச்சிட்டு காரணம் top three Salt, Buttler, Bairstow. Middle order Moeen, Brook, Liam Livingstone, இந்த மூணு பேர் தான் middle order. But it is comparatively it is a weak middle order தான். அவங்க ஒன்றும் ஓஹோன்லாம் ஒன்றும் ஸ்கோர் பண்ணவே இல்லை நடுவில். ஏன்னா அந்த middle order will be tested. Brook நூற்றி இருபது ரன் எடுத்திருக்காரு இது வரைக்கும் விளையாண்ட இந்த டோர்னமெண்ட்டில். மொயின் அலி அறுபத்தி மூணு ரன் தான், லியாம் லிவிங்ஸ்டன் அறுபத்தோரு ரன் தான். இதுதான் அவங்களோட பேட்டிங் எஃபர்ட். வேற நம்ம மிடில் ஆர்டரில் விராட் கோலி சீக்கிரமாக அவுட் ஆனாலும் நம்ம ஏன் ஜெயிக்கிறோம்னா ஃபர்ஸ்டே அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. இந்த ஏழாவது எட்டாவது அவுட் ஆகிட்டு போய் மாட்டி விட்டு போகிறது தான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு போகிறது middle order they know that நம்ம தான் விளையாடி ஆகணும். அது ரிஷப் பந்த் நம்பர் த்ரீ ப்ரொமோட் பண்ணதாகட்டும், ரிஷப் பந்த், சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா and Dube. So middle order strong. கோலியோட வேக்கம் அவங்க ஃபில்அப் பண்ணிடுறாங்க. இருபது ஓவரில் எல்லாருமே பத்து பத்து ஓவரில் விளையாட முடியாது, ஒன்று ரெண்டு தான் விளையாடணும். ஸோ கோலி எக்ஸிட் வந்து ஏர்லி அவுட் ஆனது வந்து நமக்கு அவ்வளோ பாதிக்கலை, மிடில் ஆர்டரை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. சால்ட் பட்லர் பேர்ஸ்டோ சீக்கிரமாக பும்ரா தூக்கிட்டான்னு வச்சுங்களேன், அவங்க middle order will be tested and they will struggle. And Virat Kohli வந்து இந்த டோர்னமெண்ட் அறுபத்தஞ்சு ரன் தான் எடுத்திருக்காரு. நானும் சொல்லிட்டு இருக்கேன், big match player is big match player தான். Today is knock out, அவருக்கு நல்லா தெரியும். This could be last T twenty. தோத்தா ஜெயிச்சா ஃபைனல் விளையாடலாம். இவர் ஒரு சின்ன ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்கிறேன். இந்தியா இது வரைக்கும் மூணு வாட்டி செமிஃபைனல் விளையாடிருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப். மூணுல இவர் தான் ஸ்கோர் பண்ணார். செவன்ட்டி டூ ஒன்று, எயிட்டி நைன் ஒன்று, ஃபிஃப்டி ஒன்று Virat Kohli. So when time comes he can score that. அதை நம்ம பார்க்கணும். இங்கிலாந்து மேபி டாம் ஹாட்லியை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். இல்லைன்னா will Jacks கொண்டு வராங்க. பேட்டிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் பண்ணுவார். மேபி ஜோர்டான் உட்கார வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ஏன்னா இந்த pitch will help the spinners more often than not. Spinners தான் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஃபாஸ்ட் பாலருக்கு ஏர்லி மூவ்மெண்ட் இருக்கும் பேசர்ஸுக்கு. அதுக்கப்புறம் என்ன டே மேட்ச் வரையா கொஞ்சம் மாய்ச்சர்லாம் எவாப்ரேட் ஆனால் ஃபாஸ்ட் பாலிங் கொஞ்சம் கஷ்டம் தான், அவ்வளோ கிடைக்காது. லாஸ்ட் அஞ்சு கேம் இங்கே விளையாண்டாங்க இந்த வேர்ல்ட் கப்பில். ஒரே ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர் தான், அதுவும் ஆப்கானிஸ்தான் அடிச்சுது one eighty three for five against Uganda. ஆமாம், மற்றபடி அவ்வளோ பெரிய ஸ்கோர் வரவே இல்லை. ஆனால் இதே கிரவுண்டில் தான் ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து ஆல் அவுட் பண்ணுச்சு செவன்ட்டி ஃபைவ் ரன்ஸில். So so many things had happen. Key player பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரோஹித் சர்மா அப்வியஸ்லி. நேற்று ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டிருக்காரு ரோஹித் சர்மா இது கீன்னு. அண்ட் அவருக்கு ஒரே ஒரு வருத்த ஒரே ஒரு இது ஜாக்கிரதையாக இருக்கணும். அஞ்சு வாட்டி இல்லை நாலு, இந்த டோர்னமெண்ட்டில் நாலு வாட்டி left arm fast bowler out ஆகிருக்காரு. Reece Topley, Sam Curran left arm fast bowler, அவருக்கு நல்லா தெரியும். Hardik Pandya is also very very important vital core. நூற்றி நாற்பத்தஞ்சு ரன் எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இதில் அவரோட இம்பார்ட்டன்ஸ் இன்னைக்கு ரொம்ப இருக்கும். ஏன்னா மிடில் ஆதில் ரஷீத் போகிறது, Moeen Ali, Liam Livingstone seven to fourteen overs போடுவாங்க இல்லையா, அதில் one man who can easily clear is Hardik Pandya. ஏன்னா சிவம் டுபே வரும்போது ஒரு டக்குன்னு ஆஃப் ஸ்பின்னர் கொண்டு வந்துருவாங்க லியாம் லிவிங்ஸ்டன். ஆமாம், அவருக்கு மேபி சிவம் டுபே ரிஷப் பந்த் விளையாடும் போது. But and Rishabh Pant it's revolution தான் சொல்கிறேன். நம்பர் த்ரீல டுவெண்ட்டி ஓவர் கீப்பிங்கும் பண்ணி பேட்டிங் பண்ணி, இல்லை பேட்டிங் பண்ணி அப்புறம் கீப்பிங் பண்ணி, it's not easy coming back from injury. நூற்றி அறுபத்தேழு ரன் எடுத்திருக்காங்க ரிஷப் பந்த் டோர்னமெண்ட்டில். Strike rate of hundred and thirty three something. Very important middle order hold பண்ணி அவர் வச்சிருந்தது. கிறிஸ் ஜோர்டன் ஏழு விக்கெட் எடுத்திருக்காரு. அவங்களுக்கு மேபி ஒரு உட்கார வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரியல, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. ஏன்னா will Jacks வருவாரா இல்லை இன்னொரு ஸ்பின்னர் வருவா தெரியல. ஏன்னா மூணு ஸ்பின்னர் கண்டிப்பாக இந்தியா விளையாட போகிறாங்க. அக்சர் பட்டேல், ஜடேஜா அண்ட் குல்தீப். ஃபோர்த் ஸ்பின்னருக்கும் வாய்ப்பு இருக்குது. You never know. Leg spinner வேறு சாஹல் வந்தால் யாரை உட்கார வைக்கிறது, அதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒரு ஃபாஸ்ட் பாலர் தான் உட்கார வைக்க வேண்டும். தெரியல, let them decide. பிச்சை பார்த்து டிசைட் பண்ணுவாங்க. மழை வேறு எக்ஸ்பெக்ட் நான் எழுபத்தாறு பர்சன்ட். என்ன ஐசிசி டோர்னமெண்ட் நடத்துன்னு தெரியல. ஏன்னா ரெண்டு செமிஃபைனலுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் ரூல். இப்போ முடிஞ்சு போன செமிஃபைனலுக்கு ரிசர்வ் டே இருந்தது. அது மொத்தமே பத்தொம்பது ஓவர் தான் நடந்தது மேட்சை. இதுக்கு ரிசர்வ் டே வேறு. வேறு செகண்ட் செமிஃபைனல் இருக்குல்ல, நீங்கள் இந்தியா விளையாடுறாங்களே, அவங்க ரிசர்வ் டே கிடையாது. இரநூத்தம்பது நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் தருவாங்களா, அது என்ன கணக்கு தெரியல. இரநூத்தம்பது ஒன்று ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படி கொடு, அது என்ன நாலு மணி நேரம் பத்து நிமிஷம் தெரியல. இரநூத்தம்பது நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம், அதுக்குள்ளே ரிசல்ட் வரணும். ரிசல்ட் வரலையா குரு சூப்பர் எயிட்டில் இந்தியா ஃபர்ஸ்ட் வந்தாலும் இந்தியா செமிஃபைனலுக்கு இருந்து குவாலிஃபை ஃபைனலுக்கு போயிடுவாங்க சவுத் ஆஃப்ரிக்கா கூட விளையாடுறதுக்கு. அதனால் இந்தியாவுக்கு பிரச்சனை இல்லை, மழை பெஞ்சு வாஷ் அவுட் ஆச்சுன்னா. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து அஞ்சு ஓவர் எல்லாம் சூப் இது கிடையாது, D L S method. Duncan Lewis பத்து ஓவர் மினிமம் இருக்கணும், அப்போ தான் ரிசல்ட். பத்து ஓவர் ரெண்டு பேரும் பத்து பத்து ஓவர்லாம் ரிசல்ட் கிடையாது, வாஷ் அவுட்டு டை அப்படின்னும் போது India will go to the final. அது ஒரு advantage. But Rohit Sharma wants to win and go, அதுதான் முக்கியம். First time India versus England விளையாடும் போது யுவராஜ் சிங் காமிச்சார் ஆறு சிக்ஸ் ஸ்டூவர்ட் பிராட், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் டூ தௌசண்ட் செவனில். இப்போ பிரமாதமான சிக்ஸஸ் ஸ்டூவர்ட் பிராடு அடிச்சது. இப்போ கடைசியாக இந்தியா இங்கிலாந்து போது அவங்க காமிச்சாங்க, ஆமாம் பத்து விக்கெட் நம்மளை அடிச்சு ஊருக்கு காமிச்சாங்க, நீ கிளம்பு செமிஃபைனலில். இதெல்லாம் எல்லாரோட மைண்டில் ஓடிட்டு இருக்கும். You cannot deny the fact. இல்லை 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 அதெல்லாம் என் மைண்டில் இல்லவே இல்லை, ஃப்ரெஷ் கேம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா சொல்கிறது. மைண்ட் உள்ள கண்டிப்பாக இதெல்லாம் ஓடிட்டே இருக்கும். பிச்சு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஸ்பின்னர்ஸ் ஹெல்ப் பண்ணும். மூணு ஸ்பின்னராக நாலு ஸ்பின்னராக as we go along we will see. அவங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும் batting. Salt, Buttler and Bairstow, Moeen Ali, Brook, Liam Livingstone and Sam Curran, Archer, Adil Rashid, Mark Wood and Reece Topley. அதில் ஜோர்டனுக்கு இடம் இல்லை. பாப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்க. India will not change anything except Chahal. அதுவும் டெம்டிங் தான். இல்லைன்னா ஸ்பின்னர் தான் உட்கார வைக்கணும், ஒரு ஸ்பின்னரை இல்லை ஒரு ஃபாஸ்ட் பாலரை உட்காரணும். அர்ஷதீப் சிங் உட்கார வைக்க முடியாது, ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் ஒன்று நல்ல விக்கெட் எடுத்துட்டு இருக்காரு. Hardik Pandya is allrounder. So என்ன பண்ண போகிறாங்க தெரியல. So maybe they'll go with same team தான். If at all change Chahal, அது பார்க்கணும் அது என்ன பண்ண போகிறாங்கன்னு. ரோஹித் சர்மா, கோலி, ரிஷப் பந்த், சூரியகுமார் யாதவ், டூபே, ஹார்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், பும்ரா, அர்ஷதீப் சிங். இதான் நம்ம லெவன் இருக்கும். And let us see. I am giving India favourite to win this match. ஏன்னு கேட்பீங்க, இப்போ நிறைய காரணம் முதலே சொல்லிட்டேன். மிடில் ஆர்டர் ஸ்ட்ராங்கு அண்ட் அவங்களோட மிடில் ஆர்டர் வந்து Moeen Ali, Brook and Liam Livingstone. அவங்க ஸ்கோர்னு சொன்னால் இவ்வளோக்கும் batting friendly comparing to New York. அந்த pitch was easy comparing to New York. அதுலேயே இவங்க இவ்வளோ தான் அறுபத்தி மூணு தான் எடுத்திருக்காரு இத்தனை மேட்சில் மியான மொயின் அலியும் அறுபத்தொன்னு. ஆனால் நம்ம பசங்க வந்து எல்லாம் டஃப்பான பிச்சில் விளையாண்டு வந்தோம். நியூ நியூயார்க் பிச்சில் தெரியும் எப்போ மண்டையில் வந்து டமால்னு அடி விழுன்னு தெரியாது. ஸோ ஹார்ட் வேல தான் நம்மளும் வந்திருக்கோம். ஸோ அதனால் I'm giving India the favourite. Rohit Sharma expect big run from him and Virat Kohli also. Opening நின்ட்டாங்களே, அதுக்கப்புறம் ஒன் டவுன் ஹார்திக் பாண்டியாவோ டூபேயோ யார் வேணால், சூரியகுமார் யாதவ் யார் வேணால் ப பத்து ஓவர் விளையாட்டாங்கன்னா மேலே வந்து அடி அடின்னு அடிக்கலாம். லோ ஸ்கோரிங் தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஹை ஸ்கோரிங் இருக்காது. ஏன்னா மழை வேறு பெய்யுது, அப்பப்போ இன்னொன்று அவுட் இன்னொன்று அவுட் பெரிய தலைவலி அது. இன்னொன்று அவுட்டு இன்னொன்று அவுட்டு விளையாடுறது. டிவியில் பார்க்குற நம்மளான சேனலை மாற்றிட்டு வேறு ஏதாவது பார்த்துட்டு இருப்போம் கேடிவியில் படம். இது அப்படி கிடையாது. It's going to be tough for the players. Anyway, let us it will be an interesting game. நாற்பது ஓவர் விளையாண்டா சந்தோஷம் தான், பார்க்கலாம். செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் ரைன். இன்னொரு ஒரு பயப்படுற மாதிரி ஒரு ஸ்டாட் சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நடக்குதுல்ல, இது எட்டாவதா? இது வரைக்கும் அன்பீட்டன் டீம் கப்பு ஜெயிச்சதே இல்லை. கப்பு ஜெயிச்சவங்க எத்தனை பேர் ஏதாவது ஒரு இடத்துல தோற்றுருப்பாங்க. ஆமாம், சவுத் ஆப்பிரிக்கா எதுவும் ஜெ தோக்காமல் இப்போ ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இந்தியா இது வரைக்கும் எதுவும் தோக்கல. இன்றைக்கி அவங்க ஜெயிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களும் எதுவும் தோக்காமல் ஃபைனலுக்கு போகிறாங்க. அப்போது அந்த ஜிங்ஸ் உடையும், ரெண்டு பேரும் அன்பீட்டன் ஃபைனல் வந்தால். அது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், இங்கிலாந்தை ஜெயிக்கணும். இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு, எங்களுக்கு தேவையில்ல. உங்களோட சப்போர்ட் தான். Please like, comment, share and subscribe. சந்தி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.